அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோட தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பண வரவும் ஓரளவு இருக்குது. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு இருக்கும், அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகலாம். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக பழக வேணும். வியாபாரத்தில் விற்பனை உங்களுக்கு மந்தமாக தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விடவும் லாபம் உங்களுக்கு குறைவாக இருக்கும். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி பாதிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து செல்வது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஆறு எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா மூன்று ஆறு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியை நீங்கள் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்தையும் நடப்பதற்கு முன்பு அதை பற்றி யூகித்து அறியும் திறன் பெற்ற உங்களுக்கு இந்த வாரம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படலாம். குடும்ப நிலையில உங்களுக்கு வாழ்க்கை துணையிடத்துல சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். தொழில்துறையில மற்றும் வியாபாரிகள் கடந்த கால அனுபவங்கள்ல இருந்து கற்ற பாடத்தை பயன்படுத்தி சிக்கல்களை தீர்ப்பாங்க. உத்தியோகர்கள் தங்களுடைய அலுவலக பணிகள்ல சக ஊழியர்களின் ஒத்துழைப்பை பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தோடு பாடங்களை கற்க வேணும். உடல் நலனை பொறுத்தவரை அலைச்சல் காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படும். சுகாதார பணியாளர்களுக்கு அன்னதானம் மற்றும் பொன்பொருள் செய்வதற்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்து வரக்கூடிய நாட்களில் சூரிய பகவான் உங்களுக்கு உங்களுடைய ராசியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்த இந்த வாரத்தில் உங்களுடைய முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி நாராயணனை நீங்கள் வழிபட்டு வருவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் இந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. எந்த தொழிலாக இருந்தாலுமே ஏற்றம் பெறுவீங்க. எதிர்ப்புகள் வரட்டும், உங்களை ஒன்று செய்யாது. அது மட்டும் இல்லாமல் விரோதிகள் கூட வீடு வரை வந்து உதவி செய்வாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் வியாபாரத்திற்கு மிகுந்த உதவிகரமாக இருக்கு. சின்ன பிரச்சனையை கூட பெரிதாக எண்ணி கவலைப்படுவீங்க. இதனால் உங்களுக்கு தூக்கம் கெடும். தைரியமாக எந்த செயலிலும் நீங்க ஈடுபடுங்கள். செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. பயணிகளின் பொழுது பொருட்களை உங்களுக்கு மிகப்பெரிய பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. ஆன்லைன் வர்த்தகங்களால் அதிக நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க ஊழியர்கள் பாராட்டுகள், பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. சிறு வியாபாரிகள் எதிர்பார்ப்பதை விட அதிகம் லாபம் பெறுவாங்க. ஜவுளி கடை உங்களுக்கு அமோகமாக நடக்கும். குரு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க ஊழியர்களின் பதவி உயர்வு பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்கள் வாத திறமையினால வெற்றி பெறுவாங்க. சுக்கிரன் எட்டு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. குடும்பத்துல உள்ளவர்களை அனுசரித்து போவது நல்லது. சனி பத்தாம் இடத்துல இருக்காரு. சிறிய நோய் தாக்கம் இருந்தால் கூட அலட்சியப்படாதீர்கள். முறையான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக ரிஷப ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கியிருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வெளியூர் பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களால் எந்தவித உதவியும் உங்களுக்கு இருக்காது. உறவினர்களின் வருகையால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படலாம். சிலருக்கு காரிய தடை, கால தாமதங்கள் காரணமாக பின்னடைவுகள் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவால் உங்களுடைய பணியில முன்னேற்றம் அடைய முயற்சிப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பதவி உயர்வின் மூலம் உங்களுக்கு பண பயன்களை அடைவீங்க. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்காவிட்டால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வேலைப்பளு காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். வீட்டில் உறவினர்களின் வருகையால் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் என ஆனந்தம் பொங்கும்.
இதன் காரணமாக சிலருக்கு அஜீரண தொல்லைகள் ஏற்பட்டு மருத்துவரிடம் செல்ல நேரிடலாம். தொலைதூர உங்களுக்கு சுப செய்திகள் எதிர்பார்க்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் நீங்கள் தென்படலாம். இந்த நாட்கள்ல உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கு. அரசாங்கத்திடம் இருந்து வந்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பொருளாதார நிலை சீராக இருக்கு. சிலருக்கு வீட்டில் திருமணத்திற்கான வரன் தேடி முயற்சிகளில் நீங்கள் முனைப்பாக இறங்குவீங்க. சந்ததி விருத்தி ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் நீங்கள் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். தந்தை வழி வர்க்கத்தினால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள் பொறுப்பும் கிடைக்கும். வாகன வசதிகள் நற்கல்விகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைத்து புகழ் ஓங்கக்கூடியதாக இருக்கு. வாக்கு வன்மை ஓங்கி அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பூரண யோகம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. பிறருக்கு உதவ நல்ல எண்ணம் உங்களுக்கு மேங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களின் ஆறுதலை நீங்க பெறுவீங்க. வியாபார சம்பந்தமாக மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களின் திருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செயல்பாடுகள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரின் முழு ஆதரவை நீங்க பெறுவீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.